ஓம் சாந்தி. 14/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முகம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்மை பகவான் படிக்க வைக்கிறார் என்ற குஷி முகத்தில் பிரகாசிக்க வேண்டும். கேள்வி: இப்போது குழந்தைகளாகிய உங்களின் முக்கியமான முயற்சி என்ன? பதில்: நீங்கள் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக முக்கியமானது நினைவு யாத்திரையாகும். இதன் மூலமாக விகர்மங்கள் விநாசமாகும். நீங்கள் அன்போடு நினைத்தால் நிறைய வருமானம் சேமிப்பாகும். அதிகாலையில் எழுந்து நினைவில் அமர்ந்தால் பழைய உலகம் மறந்து போகும். ஞானத்தின் விஷயங்கள் புத்தியில் வந்து கொண்டே இருக்கும். குழந்தைகளாகிய நீங்கள் உங்கள் வாய் மூலமாக எந்த குப்பை கூல விஷயங்களையும் பேசக்கூடாது. பாட்டு உன்னை அடைந்து நான். ஓம் சாந்தி. பாடல் கேட்கும்போது ஒரு சிலருக்கு அதன் பொருள் புரிகிறது. மேலும் அந்த குஷியும் அதிகரிக்கிறது. பகவான் நமக்கு கற்பிக்கிறார். பகவான் நமக்கு உலகத்தின் ராஜ்ய பதவியை அளிக்கின்றார். ஆனால் அவ்வளவு மகிழ்ச்சி ஒரு சிலருக்கே இருக்கிறது. நிலையாக அந்த நினைவு இருப்பதில்லை. ஆகவே தந்தை கூறுகிறார், சிவபாபா நம்மை படிக்க வைக்கிறார். அவர் ஞான கடல், நமக்கு சொத்து அளிக்கிறார். இந்த நினைவிருந்தால் மகிழ்ச்சியின் அளவு அதிகரித்து கொண்டே இருக்கும். பாபா எதிரில் புரிய வைத்தாலும் அந்த போதை சிலருக்கு ஏற்படுவதில்லை. புத்தி வேறு எங்காவது போய்கொண்டே இருக்கிறது. என்னை நினைத்தால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்போது உங்களுக்கு சரி தவறு என்று சிந்திக்கக்கூடிய புத்தி இருக்கிறது. ஓ பதீத பாவனா வாருங்கள் என தந்தையைத்தான் அழைத்தீர்கள். இப்போது தந்தை வந்துள்ளார் என்றால் தூய்மையாக வேண்டும் அல்லவா? பாபாவிடமிருந்து நமக்கு எல்லையற்ற ராஜ்ய பதவி கிடைக்கிறது. அந்த மகிழ்ச்சி இருப்பதில்லை சிலருக்கு. காமத்திற்கு பின்னால் மோகமும் இருக்கிறது. இதில் பற்றற்றவர்களாக மாற வேண்டும். பதிதர்களை ஏன் நினைக்க வேண்டும்? இவர்களுக்கும் கூட நாம் பாபாவின் அறிமுகத்தை கொடுத்து எழுப்ப வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். இவர்களை எப்படியாவது சிவாலயத்திற்கு தகுதி உடையவர்களாக மாற்ற வேண்டும். இவ்வாறு உள்ளுக்குள் வழிமுறையை கண்டுபிடியுங்கள். சாப்பிடும்போது கூட சிவபாபாவை நினைத்து கொண்டே சாப்பிடுங்கள் என பாபா புரிய வைக்கிறார். எங்காவது சுற்றி பார்க்க சென்றாலும் சிவபாபாவை நினையுங்கள். வீண் பேச்சு பேசாதீர்கள். ஏதாவது எண்ணங்கள் வந்தாலும் பாபாவை நினைத்தால் வேலையை பற்றியும் எண்ணினீர்கள்.
பாபாவையும் நினைத்தீர்கள் என்று பொருள். வேலையையும் செய்யுங்கள், தூங்குங்கள், கூடவே இதையும் செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். குறைந்தபட்சம் 8 மணி நேரம் நினைவு செய்ய வேண்டும். பாபா குழந்தையாக மாறிய பிறகு நாம் பாபாவுடையவராகிவிட்டோம். நிச்சயம் சொர்க்கத்திற்கு செல்வோம். ஆனால் நாம் சொர்க்கத்தில் எவ்வாறு மாற வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். நன்கு படியுங்கள், தெய்வீக குணங்களை கடைபிடியுங்கள். குரங்காகவே இருந்தால் என்ன பதவி அடைவீர்கள்? அங்கே கூட பிரஜைகள், வேலைக்காரர்கள் வேண்டும் அல்லவா? படித்தவர்களுக்கு முன்பு படிக்காதவர்கள் சுமை தூக்குவார்கள். எவ்வளவு முயற்சி செய்வீர்களோ அவ்வளவு நல்ல சுகம் பெறலாம், நன்கு செல்வந்தராகலாம். ஆகவே பாபா ஆலோசனை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். பாபாவின் நினைவில் அமைதியில் இருங்கள். ஆனால் எதிரில் இருப்பவர்களை விட தொலைவில் இருப்பவர்கள் நிறைய நினைவு செய்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். வரதானம்: அழிவற்ற ஆன்மீக நிறத்தின் உண்மையான கோழி மூலம் பாப்சமான் ஸ்திதியின் அனுபவியாகுக. ஸ்லோகன்: திருஷ்டியை அலௌகிகமாக, மனதை குளிர்ச்சியாக, புத்தியை கருணை உடையதாக மாற்றும் வாயை இனிமையுடையதாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முக்கியமாக கூற விரும்புவது என்னவென்றால், குப்பை கூல விஷயங்களை எல்லாம் பேசாதீர்கள் என்று கூறுகிறார். அதனை பற்றி பார்ப்போம். உன்னை அடைந்து நான் என்ற ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் கேட்கும் போது ஒரு சிலருக்கு அதன் பொருள் புரிகிறது. மேலும் அந்த குஷியும் அதிகரிக்கிறது. பகவான் நமக்கு கற்பிக்கிறார், பகவான் நமக்கு உலகத்தின் ராஜ்ய பதவியை அளிக்கிறார். ஆனால் அவ்வளவு மகிழ்ச்சி ஒரு சிலருக்கே இருக்கிறது. நிலையாக அந்த நினைவு இருப்பதில்லை. நாம் பாபாவினுடையவர்களாக ஆகியிருக்கிறோம். பாபா நமக்கு கற்பிக்கிறார். நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த போதை ஏற்படுவதில்லை. அந்த சத்சங்கங்களில் கதைகளை கேட்கிறார்கள், அவர்களுக்கு கூட மகிழ்ச்சி இருக்கிறது. இங்கேயோ பாபா எவ்வளவு நல்ல விஷயங்களை கூறுகிறார், பாபா கற்பிக்கின்றார், மேலும் உலகத்திற்கு அதிபதியாக்குகிறார் என்றால் மாணவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அந்த உலகியல் கல்வியை கற்கக்கூடியவர்களுக்கு கூட எவ்வளவு குஷி இருக்கிறது.
ஆனால் இந்த ஞானத்தின் விஷயங்களை புத்தியில் வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் குழந்தைகளாக நீங்கள் உங்கள் வாய் மூலமாக எந்த குப்பை கூல விஷயங்களை கூட பேசக்கூடாது என்று கூறுகின்றார். சிவபாபாவிடமிருந்து முழுமையான அதிபதி ஆவதற்காக கற்கிறீர்கள், வேறென்ன வேண்டும்? இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு உள்ளுக்குள் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இரவு பகலும் தூக்கம் விலகி போக வேண்டும். முக்கியமாக தூக்கத்தை நீக்கி இப்படிப்பட்ட தந்தை மற்றும் ஆசிரியரை போதையில் இருப்பது போன்று நினைக்க வேண்டும். ஆனால் மாயை நினைக்க விடுவதில்லை. உற்றார் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களின் கவலை வந்து கொண்டே இருக்கிறது. பழைய அழுகிய குப்பை நிறைய பேருக்கு நினைவில் வருகிறது. நீங்கள் உலகத்திற்கே அதிபதி ஆகுகிறீர்கள் என பாபா தெரிவிக்கிறார். அந்த போதை நிறைய பேருக்கு ஏறுவதில்லை. பள்ளிக்கூடத்தில் படிப்பவர்களின் முகம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே பகவான் கற்பிக்கிறார். அந்த மகிழ்ச்சி ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. இல்லை என்றால் மகிழ்ச்சியின் அளவு அளவற்றதாக ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை கூட மறந்து போகிறார்கள். இந்த நினைவிருந்தால் குஷி இருக்கும். ஆனால் கடந்த காலத்தின் கர்ம போகம் கூட தந்தையை நினைக்க விடுவதில்லை. முகம் குப்பையின் பக்கம் செல்கிறது. பாபா அனைவருக்காகவும் கூறவில்லை, வரிசை கிரமத்தில் இருக்கிறார்கள். மகான் சௌபாக்கியசாலி தந்தையின் நினைவில் இருப்பார்கள். பகவான் பாபா நம்மை கற்பிக்கிறார் என்று நினைக்கும் போது எவ்வளவு நினைக்க வேண்டி வரும். ஆகவே குப்பை கூல விஷயங்களை பேசாதீர்கள், சிந்திக்காதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சேவை நிறைய செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். அதை பற்றி பாருங்கள். இப்போது உங்களுக்கு சரி தவறை சிந்திக்கக்கூடிய புத்தி கிடைத்திருக்கிறது. ஓ பதித பாவனா வாருங்கள் என தந்தையைத்தான் அழைக்கிறீர்கள். இப்போது தந்தை வந்திருக்கின்றார் என்றால் தூய்மையாக வேண்டுமல்லவா? உங்கள் தலையில் பல பிறவிகளின் சுமை இருக்கிறது. அதற்காக எவ்வளவு நினைக்கிறீர்களோ, தூய்மை ஆகிறீர்களோ, மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சேவை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய கணக்கையும் வைக்க வேண்டும். நாம் தந்தையை எவ்வளவு நேரம் நினைக்கிறோம்? நினைவினுடைய சார்ஜ் யாரும் வைக்க முடியாது. வாணி கருத்துக்களை எழுதுகிறார்கள், ஆனால் நினைவு மறந்து போகிறது. நீங்கள் நினைவிலிருந்து சொற்பொழிவாற்றினால் நிறைய பலம் கிடைக்கும் என பாபா கூறுகிறார். இல்லை என்றால் நானே சென்று நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன் என பாபா கூறுகிறார். சிலருக்குள் பிரவேசமாகி நானே சேவை செய்கிறேன். சேவை செய்ய வேண்டுமல்லவா? யாருடைய பாக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும் என பார்க்கிறேன்.
புரிய வைப்பவர்களுக்குள் இவ்வளவு புத்தி இல்லை என்றால் நானே பிரவேசமாகி சேவை செய்து விடுகிறேன். பிறகு ஒரு சிலர் பாபா தான் இந்த சேவையை செய்தார் எனவும் எழுதுகிறார்கள். எங்களுக்குள் இவ்வளவு சக்தி இல்லை, பாபா தான் முரளியை நடத்தினார், நாங்கள் இவ்வளவு நன்றாக புரிய வைத்தோம். ஒரு சிலருக்கு அவர்களது அகங்காரம் வந்து விடுகிறது. நான் நன்மை செய்வதற்காக பிரவேசமாகிறேன், பிறகு அவர்கள் பிராமணியை விட வேகமாக செல்கிறார்கள் என பாபா கூறுகின்றார். யாராவது முட்டாளை அனுப்பிவிட்டால் இவர்களை விட நாமே நன்றாக புரிய வைப்போம் என அவர்கள் நினைக்கிறார்கள். குணமும் இல்லை, இவர்களை விட நம்முடைய நிலையே நன்றாக இருக்கிறது. ஒரு சிலர் தலைமையில் இருந்தால் மிகவும் போதை ஏற்படுகிறது, மிகவும் பகட்டோடு இருக்கிறார்கள். பெரிய மனிதர்களை கூட நீ நீ என்று பேசுகிறார்கள். அவர்களை தேவி தேவி என கூறினால் அதிலும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவ்வாறு பலர் இருக்கிறார்கள். ஆசிரியரை விட மாணவர்கள் புத்திசாலி ஆகிவிடுகிறார்கள். தேர்வில் தேர்ச்சி பெற்றனர் என்றால் ஒரு பாபா தான், அவரே ஞானக்கடல். அவர் மூலமாக நீங்கள் படித்து பிறரை படிக்க வைக்கிறீர்கள். சிலர் நன்கு தாரணை செய்கிறார்கள், சிலர் மறந்து போகிறார்கள். மிகப்பெரிய முக்கியமான விஷயம் நினைவு யாத்திரையாகும். நம்முடைய விகர்மங்கள் எப்படி விநாசமாகும். சில குழந்தைகளின் நடத்தை இவ்வாறு இருக்கிறது. அது இந்த பாபாவிற்குத்தான் தெரியும். மேலும் அந்த பாபாவும் அறியட்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். சத்தியத்தின் சக்தி சொரூபமாகி போதையுடன் பேசுங்கள், போதையுடன் பாருங்கள். நான் சர்வசக்திவான், அரசாங்கத்தின் சேவகர்கள் என்ற நினைவிலிருந்து யதார்த்தமற்றவைகளை யதார்த்தத்தில் கொண்டு வாருங்கள். சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர மறைக்கக்கூடாது. ஆனால் பண்பாட்டுடன் வெளிப்படுத்த வேண்டும். நான் சிவனின் சக்தி என்ற போதை இருக்க வேண்டும். தைரியமான சக்திகளுக்கு சர்வ சக்திவானின் உதவி கிடைக்கும். ஓம் சாந்தி.
நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மா உலகினுக்கே இனிய பாபாவிடம். நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மா உலகினுக்கே இனிய பாபாவிடம். நாம் சென்றிட வேண்டும் அங்கே நம் தந்தை இருக்குமிடம். நாம் சென்றிட வேண்டும் அங்கே நம் தந்தை இருக்குமிடம். அந்த காரம் சூழ்ந்திருக்கும் இவ்வுலகினில் அமைதியது. அந்த காரம் சூழ்ந்திருக்கும் இவ்வுலகினில் அமைதியது. தர்மம் தழைத்திடவே சுகம் சாந்தி நிலைத்திடவே நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மா உலகினுக்கு இனிய பாபாவிடம். உன் உடலின் நினைவு மற பல உறவின் உறவு மற. உன் உடலின் நினைவு மற பல உறவின் உறவுமற தீய குணங்கள் மலிந்திருக்கும் இவ்வுலகில் நாம் அடைவதென்ன? தீய குணங்கள் மலிந்திருக்கும் இவ்வுலகில் நாம் அடைவதென்ன? பல நினைவுகள் அகற்றிவிடு, ஒரு நினைவில் நிலைத்து விடு. நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மா உலகினுக்கு இனிய பாபாவிடம். இந்த நாடக மேடையிலே என்ன வேடம் எனக்களித்தாய்? இந்த நாடக மேடையிலே என்ன வேடம் எனக்களித்தாய்? சொன்ன பாடம் மறந்து விட்டேன், மீண்டும் கேட்டிட வந்து விட்டேன். சொன்ன பாடம் மறந்து விட்டேன், மீண்டும் கேட்டிட வந்து விட்டேன். நீ காட்டிடும் வழி நடந்து வரும் பொன்னுலகம் தேடி நாம் பறந்து சென்றிடுவோம். ஆன்மா உலகினுக்கு இனிய பாபாவிடம். இந்த நாடகம் முடியும் முன்னே, நம் வேடம் கலையும் முன்னே, இந்த நாடகம் முடியும் முன்னே, நம் வேடம் கலையும் முன்னே, ஆத்ம தந்தையை நினைத்திடுவோம், அருங்குணங்களை சேர்த்திடுவோம். ஆத்ம தந்தையை நினைத்திடுவோம், அருங்குணங்களை சேர்த்திடுவோம். வைகரை துயிலெழுந்து நல்ல தாரணை சேவித்திடுவோம். நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்ம உலகினுக்கே. பாபாவிடம். கலியுகத்தின் முடிவினிலே புருஷோத்தம யுகத்தினிலே, யுகத்தின் முடிவினிலே புருஷோத்தம யுகத்தினிலே, தன் உறுதிமொழி காத்து நம் வரவை எதிர்நோக்கி, தன் உறுதிமொழி காத்து நம் வரவை எதிர்நோக்கி, அன்பு தந்தை இருக்கின்றார் நம் உறுதிமொழி காத்து. நாம் பறந்து சென்றிடுவோம். ஆத்ம உலகினுக்கே. பாபாவிடம். பாபாவிடம்.